முதுமலை புலிகள் காப்பகம் கார்குடி வனச்சரகத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த வேட்டை தடுப்பு காவலரை தாக்கிய காட்டு யானை. படுகாயமடைந்த வேட்டை தடுப்பு காவலரை வனத்துறை பணியாளர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் அடர்ந்த வனப்பகுதி கொண்டதாகும். இங்கு யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. வனவிலங்குகளை கண்காணிக்கும் பணியில் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று கூடலூரை அடுத்த முதுமலை புலிகள் காப்பகம் கார்குடி வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் சிவக்குமார் என்கிற தற்காலிக வேட்டை தடுப்பு காவலர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானையொன்று அவரை தாக்கியது. அவரது அலறல் சத்தத்தை கேட்ட சக பணியாளர்கள் யானை விரட்டி படுகாயமடைந்தவரை மீட்டு கூடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக அவர் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.